இப்போ வந்து தாழ்வு மனப்ப நோயாளிகளுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். தாழ்வு மனப்பான்மை இருக்குதுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நோய் வரப்போகுது. அப்போ நோயாளிகளுக்கு கண்டிப்பாக தாழ்வு மனப்பான்மை இருக்கும். முதல்ல வந்தது அந்த தாழ்வு மனப்பான்மை. தாழ்வு மனப்பான்மை வந்ததுனால தான் நோய் வந்தது அப்படி கிடையாது. அவங்க உடம்போட நிலைமையை தான் அந்த மனப்பான்மை காட்டுகிறது. உடலின் உணர்வுகளை தான், உடலின் நிலைமையை தான் அந்த மனப்பான்மை காட்டுகிறது. அந்த உடம்பு தாழ்வான இடத்துல இருக்குது. தாழ்வான அந்த உடம்புல ஏதோ ஒரு மறைமுகமாக ஒரு நோய் வந்து உருவாகிட்டு இருக்குது. அதனால தான் அது வந்து அவங்க மனப்பான்மை தாழ்வாக இருக்குது, தாழ்வு மனப்பான்மை அடையுது. அவங்க ஆரோக்கியம் தான் உயர்வான நிலை. அப்போது ஒரு உடம்புல வந்து இப்போ ஒரு நாற்பது வயசில் ஒருத்தருக்கு சுகர் வருதுன்னா அப்போ சின்ன வயசுலேயே அவருக்கு வந்து என்ன போகும், சின்ன வயசுலேயே அந்த நோய் ஆரம்பிச்சிடும். நாற்பது வயசுல தான் வெளியே தெரியும். முத்தின முத்தின பிறகு தான் அது சுகர்னு கண்டறியப்படும். ஆனால் சின்ன வயசுலேயே அவருக்கு அந்த சுகர் என்பது ஆரம்பிச்சிடும். அப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அவருடைய மனப்பான்மை தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அவருக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் சின்ன வயசுலேயே அந்த நோய் ஆரம்பிச்சிருச்சு, சின்ன வயசுலேயே எனக்கு தாழ்வு மனப்பான்மை. அவர் என்ன பண்ணுவார், அப்போ நம்மளை உயர்த்திக்கணும், அந்த தாழ்வு மனப்பான்மையிலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறக்காக கடுமையாக போராடி அவர் பெரிய லெவலுக்கெல்லாம் போயிடுவார். பெரிய புகழடைகிற ஒரு வேலையெல்லாம் செய்வார், பெரிய பணக்காரனாகலாம். அதனால் அவர் உயர்ந்துட்டாருன்னு வெளி உலகம்தான் நம்புவோம். ஆனால் வந்து அவருக்கு தான் தெரியும் அந்த தாழ்வு மனப்பான்மை இன்னும் பல இன்னும் தீவிரமாகிட்டு தான் இருக்கும். அந்த தாழ்வு மனப்பான்மை தீவிரமாக தீவிரமாக அவர் இன்னும் வெளி உலக பார்வைக்கு உயர்ந்த இடத்துக்கு போவார். ஆனால் அவருடைய உடல் வந்து அந்த தாழ்வு நிலையில் தீவிரமாயிட்டு இருக்கும். நோய் வந்து முற்றிய நிலையை அடைந்திருக்கும். அவர் எந்த அளவுக்கு உயரமான இடத்துக்கு போகிறாரோ, அவர் பெரிய கோடீஸ்வரர் ஆகலாம், சாதனையாளர் ஆகலாம், அரசியலில் பெரிய ஆளாகலாம். அந்த அளவுக்கு அவருடைய உடலில் உள்ள நோயும் உச்சகட்டத்தை அடையும். அவர் உச்சகட்டத்தை அடைவதற்கான அந்த உந்துதல் தள்ளி விடுறது எதுனா அந்த தாழ்வு மனப்பான்மை. அந்த தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி அந்த நோய் தான் காரணமாக இருக்குது. அதனால் வந்து அப்போ இந்த அந்த தாழ்வு மனப்பான்மைக்கு என்ன காரணம், அந்த அந்த நோய் வருவதற்கு என்ன காரணம்? இந்த அரிசி உப்பு போட்டு சமைச்ச இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால தான் அந்த உடம்புல நோய் வருது. அதாவது அந்த அவருக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. அவருக்கு நோய் வந்ததுனால தான் தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த தாழ்வு மனப்பான்மை ஏற்படுவதற்கு என்ன காரணம்? இந்த உணவுகள் தான் காரணம். அரிசி உணவு, சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, இதுதான் காரணம். இதை சாப்பிட்டா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதை வந்து தெளிவாக என்னாலலாம் தெளிவாக கண்டுபிடிப்பேன். ஏன்னா நான் அந்த அளவுக்கு மாற்று உணவுகளுக்கு நான் போயிட்டேன். நான் இந்த உணவுகள்லேருந்து விடுபட்டு, அரிசி கோதுமை உணவுகள்லேருந்து விடுபட்டு மாற்று உணவுகளுக்கு நான் போயிட்டேன். மாற்று உணவுகளே நான் பழகுறேன். ஒரு உயர்வு மனப்பான்மையை நான் வந்து ஒரு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் டக்குனு ஏதோ ஒரு தருணத்தில் அதாவது ஒரு உணவு கொடுக்குறாங்க, அதில் அரிசி கலந்துருக்குன்னு எனக்கு தெரியலனா கூட எனக்கு தெரியாமல் அவங்க அரிசியை கலந்த உணவை எனக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் நான் இதில் எதுவும் அரிசி மாவு எதுவும் கலந்துருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். இல்லை அப்படின்றாங்க. ஆனால் நான் அதை சாப்பிட்றேன். சாப்பிட்டா எனக்கு அன்றைக்கி வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டதை என்னால் உணர முடியும். அப்போ இந்த உணவில் ஏதோ அரிசி ஏதோ தப்பான உணவு கலந்துருக்காங்க அப்படிங்கிற நான் கண்டுபிடிச்சிருவேன். அந்த அளவுக்கு ஒரு மன மனப்பான்மை தாழ்வாகுது. தாழ்வு மனப்பான்மை இருந்தால் கவலை இருக்கும், சோகம் இருக்கும், நம்பிக்கையின்மை இருக்கும், அவநம்பிக்கை இருக்கும். அதை வச்சே கண்டுபிடிச்சிருவேன். அதுவே உயர்வு மனப்பான்மை இருந்தால் நான் உற்சாகமாக இருப்பேன், ஒரு ஊக்கமாக இருப்பேன்.
அப்போ நான் அந்த ஊக்கத்தை இழக்கும்போது எதனால் நான் அந்த ஊக்கத்தை இழக்கிறேன்? நம்பிக்கை இழக்கும்போது எதனால் அந்த நான் நம்பிக்கை இழக்கிறேன்? அப்போ நான் என்ன உணவு சாப்பிட்டேன்? கண்டிப்பாக ஒரு உணவு கொடுத்தாங்க, அந்த உணவில் கண்டிப்பாக ஏதோ ஒன்று கலந்துருக்கு. அரிசி, அதாவது சாப்பிடக்கூடாத உணவுகள் கலந்துருக்கு. தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது நோயை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் அதில் கலந்துருக்கு. அதை சாப்பிட்டனால்தான் இன்றைக்கி வந்து எனக்கு அவநம்பிக்கையும் தாழ்வு மனப்பான்மையும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நான் தெளிவாகவே கண்டுபிடிச்சிருவேன். அதனால் வந்து தாழ்வு மனப்பான்மை ஏன் வருது அப்படின்னா, ஒருத்தர் உடம்புல நோய் இருக்குன்னு அர்த்தம். அப்போ நோய் ஏன் ஏற்படுது? நோயை ஏற்படுத்துகிற உணவுகளை அவர் சாப்பிடுகிறார், அதனால் அவர் உடம்புல நோய் ஏற்படுது, அதனால் அவருக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. அப்போ நோயை ஏற்படுத்துகிற உணவு எது? அரிசி, கோதுமை, கேழ்வரகு, இது போன்று இந்த உணவுகளை உப்பு போட்டு சாப்பிட்ற, உப்பு போடாமல் சாப்பிட்டாலும் நோய் நோய் வரும், தாழ்வு மனம். இந்த உணவுகளை சாப்பிட்டாலே உங்களுக்கு தாழ்வு மனம். நீங்கள் மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டீங்களா? அப்போ உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. ஏறு அதை உங்களால் கண்டுபிடிக்க முடியல. அதுபோல் நீங்கள் வந்து நீங்கள் வந்து சோறு சாப்பிட்டீங்களா? அப்போ உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். சாப்பிட்டா, அதாவது சாப்பிட்டா ஒரு மயக்கம்லாம் வருது பாருங்கள், சோம்பேறித்தனம் வருது பாருங்கள். ஒரு சோறு சாப்பிட்டா படுத்து தூங்கணும்னு தோணுது பார்த்தீங்களா? நம்பிக்கை இல்லை, உழைப்பதற்கு மேலே நம்பிக்கை இல்லை, நடப்பதன் மேலே நம்பிக்கை இல்லை, நடக்க தோணாது, உட்காந்து படுத்து தூங்கலான்னு தான் தோணும். அந்த சோம்பேறித்தனம் தான் நம்பிக்கையின்மை, அவநம்பிக்கை. அதுதான் தாழ்வு மனப்பான்மை. இது சாதிக்கணும், உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சோறெல்லாம் சாப்பிட்டா தூக்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நே அந்த நிமிஷமே அவங்களுக்கு வந்து ரொம்ப பயம் வரும். என்னடா இது, இன்றைக்கி ஃபுல்லாக உழைக்கணும், போராடணும், ஒவ்வொரு நாளும் போராடணும், நேரத்தோட முக்கியத்துவம் நமக்கு மிகப்பெரியதாக இருக்குது. ஆனால் அந்த சோறு சாப்பிட்டாலே ஏன் இப்படி தூக்கம் வருது அப்படின்னு தூக்கம் வருது, ஏன் அவநம்பிக்கை ஏற்படுது, ஒரு சோகம் வருது, நடக்க உழைப்பதில் ஒரு நம்பிக்கை இல்லை, ஒரு உற்சாகத்தை நாம் ஏன் இழக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு லட்சியவாதிகள் வந்து வெற்றியை நோக்கி போராடுகிற ஒரு ஒரு லட்சியவாதிகள் ஒவ்வொரு நிமிடத்திலையும் தனது மனப்பான்மையை கவனித்து கொண்டே தான் இருப்பார்கள். அந்த வகையில் இந்த அரிசி உணவுகளை சாப்பிட்டால், சோறு சாப்பிட்டா, இட்லி சாப்பிட்டா, கோதுமை, பூரி, பொங்கல், தோசை, மீன், தயிர், மோர், வெண்ணெய், இது மனிதர்களின் உணவு அல்ல. இதை சாப்பிட்டால் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். இதை வச்சு தான் எதிர்காலத்தில் மனிதர்கள் இந்த உணவுகளை ஏன் சாப்பிட மாட்டாங்க தெரியுமா? எதிர்காலத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம். அந்த உலகத்தில் அவங்க வந்து கடுமையாக போராட வேண்டியிருக்கு. அங்கே தொழிற்சாலை கிடையாது, மின்சாரம் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, வியாபாரம் கிடையாது, விற்பனை கிடையாது, பணம் கிடையாது, குடிசையில் தான் வாழ போகிறாங்க. அது வா அது கடுமையான போராட்டம் மிகுந்த ஒரு வாழ்க்கை. அது குடிசையில் வாழ்றது சாதாரண விஷயம் கிடையாது. ட்ரெஸ் எல்லாம் கிடையாது, இயற்கையிலேருந்து கிடைக்கிற ட்ரெஸ்ஸை தான் அவங்க போடுவாங்க, அவங்களே தயாரிச்சுப்பாங்க, அவங்களே அவங்க குடிசையை கட்டுவாங்க, அவங்களே உற்பத்தி பண்ணி விவசாய பொருளை சாப்பிடுவாங்க, அப்படி விவசாய காய்கறிகள்லாம் உற்பத்தி பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படியும் அந்த வாழ்க்கை எவ்வளோ போராட்டம் மிகுந்தது பாருங்கள். போத்திக்கிறதுக்கு போர்வெல்லாம் கிடையாது, இப்போ அந்த தொழிற்சாலை ஆடை தொழிற்சாலையெல்லாம் கிடையாது. இப்படி இருக்கும்போது அவங்க வாழ்க்கை எவ்வளோ போராட்டம் மிகுந்ததாக இருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். அப்படி இருக்கிற ஒரு வாழ்க்கை முறையில் அவங்க தாழ்வு மனப்பான்மையோடு இருந்த அந்த அரிசி உணவுகளை சாப்பிட்டாங்கன்னா, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட மாமிசம், மீன், முட்டையெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அவங்க தாழ்வு மனப்பான்மை தான் அவங்களுக்கு ஏற்படும். தாழ்வு மனப்பான்மையோட ஒரு குடிசையில் வாழ முடியுமா? ஏன்னா அது போராட்டம் மிகுந்த ஒரு வாழ்க்கை அது.
உடல் உழைச்சி தனக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணணும். நிர்வாணம் நிர்வாணமான ஒரு வாழ்க்கை அது. பெரும்பாலும் அரை குறைவான ஆடைகளை தான் அணிஞ்சிருப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து ஆடை தொழிற்சாலை கிடையாது. அப்போ ரொம்ப கட்டுப்பாட்டோடு இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும். நாம் ஏன் கட்டுப்பாட்டோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நம்பிக்கை நமக்கு தேவை. உற்சாகமாக ஒரு வாழ் நம்மளே ஒரு தாழ்வு மனப்பான்மையில் இருக்கோம். நம்ம கட்டுப்பாடு, இது என்னடா கட்டுப்பாடு அப்படின்ற மாதிரி இருக்கலாம். அப்போ உற்சாகம், அந்த குடிசையில் வாழ்கிற எளிய வாழ்க்கையை எதிர்கொள்ளணும்னா நம்மக்கிட்ட உற்சாகம் வேணும், பயங்கர உற்சாகம் வேணும், நம்பிக்கை வேணும், குளிரை தாங்கிக்கணும். ஒவ்வொரு நாளும் பெரிய போராட்டமாக இருக்கும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அதில் நமக்கு துணையாக இருக்க போகிறது நம்மக்கிட்ட இருக்கிற நம்பிக்கை தான். நம்மக்கிட்ட இருக்கிற நம்பிக்கை, நம்மளை பற்றின உயர் உயர்வு மனப்பான்மை, ஒழுக்கமாக வாழ்கிறது, கட்டுப்பாடோடு வாழ்கிறது, அதன் மூலம் நமக்குள்ள ஒரு உயர்வு மனப்பான்மை, உணவு கட்டுப்பாடு அதில் முதன்மையானது. கட்டுப்பாடுங்கிறது ஆரம்பிக்கிற இடமே உணவு கட்டுப்பாடு தான். அந்த உணவு கட்டுப்பாடு எது? அந்த உயர்வு மனப்பான்மையை பாதுகாக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ முடியும். உயர்வு மனப்பான்மை.